ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருமாங்கல்யம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லட்சுமியை தான் காட்டுறாங்க. லட்சுமி வந்து அவங்க விளக்கில் எண்ணெய் ஊற்றுறதுக்காக வரும்போது அவங்க கை ஸ்லிப்பாகி வந்து கீழே எண்ணெய் கொட்டியிருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா கவிதா வந்து அவங்க திருக்கிட்ட இருந்து தனக்கு சாதகமாட்டு சொத்து பத்திரத்தெல்லாம் வந்து அவங்களுக்கு பேரில் எழுதி கையெழுத்து வாங்கிட்டு வராங்க. அப்போ அந்த எண்ணெயில் காலை வச்சதுமே கால் வலிக்கு கீழே விழுந்துடவும் அந்த பத்திரம் எல்லாமே வந்து தண்ணிக்குள்ளே போய் விழுந்துருது. அடுத்து வந்து பார்த்தோம்னா லட்சுமி அதை பார்த்துட்டு பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து எல்லாரும் ஓடோடி வரவும் கவிதா பார்த்தோம்னா வந்து அவங்க கீழே விழுந்தது கூட பெருசாக நினைக்கல. ஆனால் அந்த பத்திரம் எல்லாமே வந்து தண்ணியில் நனைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அதை பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ திரு வந்து வராங்க. ஆமா, நீ எதுக்காக இப்ப அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து இங்க பாரு, நீ கையெழுத்து போட்டு கொடுத்த எல்லாமே வந்து இந்த மாதிரிக்கு நாசமா போச்சு அப்படிங்கவும் ஏற்கனவே 2-3 தடவை வந்து அதில் கையெழுத்து போடுறதுக்காக தடுங்களாக வந்துட்டு இருந்தது. அப்பவுமே ஏதோ அபசகுணமாக நடக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால நம்மளுக்கு அந்த ப்ராஜெக்டே தேவையில்லை அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கவிதா வந்து நான் ப்ராஜெக்ட் போனதை பற்றியா நான் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கிறேன். அந்த ப்ராஜெக்டை வச்சு நான் சொத்து எல்லாமே வந்து என் பேரில் நான் வந்து கையெழுத்து வாங்கிட்டு வந்தேனே, அதுதான் இப்போ இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுன்னு நினச்சி நான் அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் அடுத்து அங்கே பார்த்தோம்னா பாட்டியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க சாமி கிட்ட நின்று அவங்க வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க தாத்தா வராங்க. எதுக்காக இப்படி நின்று அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கவும் காலையிலே நான் சொன்னோம்ல இன்னைக்கு இந்த விளக்க அவ கையால் ஏற்றி வச்சிருக்கிறா, அதனால ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு அதுதான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது உன்னை நீ கவனிச்சியா, கவிதாவுக்கு இதோட போச்சுன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுரு, நீ அதை நினைக்காம இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிறியா அப்படிங்கும்போது ஏதோ தப்பாக நடக்கக்கூடியது கவிதாவுக்கு இந்த அளவுக்கு சின்ன அடியோட போச்சுது. அது மட்டும் இல்லாமல் நீ திரு சொன்னதை கவனிச்சியா, அவன் அந்த ப்ராஜெக்டில் கையெழுத்து போடுறதுக்காக போகும்போது 2-3 தடவை தடுங்களாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ப்ராஜெக்ட் அதாவது கடவுளே வேண்டான்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்கிறாரு, அதனால தான் அதை மீறியும் திரு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறான், அதனால தான் இந்த மாதிரிலாம் நடந்துச்சுது. ஆக மொத்தத்தில் ஏதோ நம்மளுக்கு நல்லது தான் நடந்திருக்குன்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், ஆனால் எனக்கு என்னமோ வந்து எல்லாமே அபசரமாக நடக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கவும் அடுத்தது இங்கே பார்த்தோம்னா லட்சுமியை தான் காட்டுறாங்க. லட்சுமி உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கவும் நான் தான் அந்த எண்ணெயை ஊற்றின விஷயம் வந்து தெரியாமல் போச்சுது, அப்படி மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அவ்வளோதான், என்னை சும்மாவே விட்டுருக்க மாட்டாங்க காஞ்சனாவும் கவிதாவும் அப்படின்ட்டு இருக்கும்போதே அப்போ வந்து அங்கே மயில் வராங்க. அப்போ வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு, நீ அந்த எண்ணெயை ஊற்றின விஷயத்த நான் எப்படியோ அந்த எண்ணெயெல்லாம் தொடச்சி எடுத்துட்டேன், நீயும் சொல்லிடாத நானும் சொல்ல மாட்டேன், இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், காஞ்சனாமாவும் கவிதாமாவும் சும்மா இருக்க மாட்டாங்க, நம்ம தோலை உரிச்சு போடுவாங்க அப்படிங்கும்போது உடனே லட்சுமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ரொம்பவே பயமா இருக்குது, நான் காலையில விளக்கேத்தி வச்சோம்ல அதனாலதான் இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது எங்க பாரு, நீ ஏதாவது நினைச்சு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காது அப்படிங்கவும் அடுத்தது காவேரியோட கணவரை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க கணவர் வந்து நினைக்கிறாங்க, கவிதா வந்து இந்த ப்ராஜெக்ட் போனதை பத்தி நினைச்சு கவலைப்பட்ட மாதிரிக்கு தெரியல, திரு வந்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல அவளுக்காக வந்து கையெழுத்து அவ வாங்கியிருக்கிறா, அது என்னமோ வந்து தண்ணியில நனைஞ்சு போச்சுன்னு நினைச்சுதான் அவக்கு வந்து இந்த மாதிரி கவலைப்பட்டுட்டு இருக்கிறா. அந்த டாக்குமெண்ட் பேப்பர்ல வந்து கையெழுத்து தானே அழிஞ்சிருக்குது, மற்றதெல்லாம் எழுதிருக்குதுல, அது என்ன எழுதிருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம்னா இவ என்ன திட்டம் வச்சிருந்தான்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து பாட்டி வந்து சொல்றாங்க, அடுத்ததா பூஜை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, அதனால இதுவாது எல்லாம் நல்ல மாதிரிக்கு நடக்கணும், எல்லாரும் வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ காஞ்சனா வந்து கவிதா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த லட்சுமியை நம்ம எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தணும், அவ அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு அபசகுணமா ஏதாவது நடந்துட்டு தான் இருக்கும், அதனால எப்படியாவது அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படிங்கும்போது அப்ப கவிதா வந்து சொல்றாங்க, அக்கா நீ என்ன சொல்றியோ அதை கேட்டு நான் நடக்கிறேன், அவளை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்துனா சரிது அப்படிங்கும்போது அப்போ வந்து காஞ்சனா வந்து லட்சுமியை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக அவங்க ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா திருவை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, திரு நீ இந்த பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லவும் அடுத்தது திவ்யா கிட்டேயும் சொல்றாங்க, திவ்யா நீயும் பட்டு புடவை கட்டிட்டு வாமா அப்படின்னு சொல்லவும், ஏன்னா இந்த பூஜையிலேயும் வந்து முக்கியமா நீங்க ரெண்டு பேரும் தான் உட்கார போறீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே திவ்யாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா திரு வந்து பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டிட்டு வராங்க. அதே மாதிரிக்கு திவ்யாவும் வந்து அவங்க புடவையெல்லாம் கட்டிட்டு வரவும் அடுத்தது இந்த பூஜையில போய் உட்காரும் போது இங்க பார்த்தோம்னா வந்து அவங்க அம்பிகாவை தான் காட்டுறாங்க. அம்பிகா வந்து லட்சுமியை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து இங்க நிறைய வேலை இருக்குது, இது எல்லாத்தையும் நீ வந்து எடுத்து வை அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து லட்சுமி வந்து எல்லா பொருளையும் வந்து பூஜைக்கு நடத்துறதுக்காக அது எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ திரு பார்த்தோம்னா அவங்க பட்டு விசரெல்லாம் கட்டிட்டு அவங்க இறங்கி வர மாதிரிக்கு தெரியுது. அப்போ வந்து லட்சுமி கிட்ட வந்து மயில் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு லட்சுமி, பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க, அதனால நீ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இல்லை, அதுக்கப்புறம் நீ வெளி வராத, ஏன்னா நீ ஏதாவது பண்ணிட்டேன்னா அப்புறமா இந்த பூஜையில ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு நீ தான் காரணம் சொல்லிக்கிட்டு எல்லாருமே வந்து அபசகுணமாக ஏதாவது ஒன்று திட்டிட போறாங்க, அதனால நீ கிச்சன்லேயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லவும் உடனே லட்சுமியோ ஆமாண்ணா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நான் கிச்சன்லேயே நின்றுக்கிடுது அப்படின்னு சொல்லும் போது அடுத்து பார்த்தோம்னா திரு இறங்கி வராங்க. திருவையும் அவங்க திவ்யாவையும் உட்கார வச்சு அந்த பூஜையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த பூஜையெல்லாம் நல்ல மாதிரிக்கு அவங்க நடந்துக்கிட்டே இருக்கவும் அப்போ உடனே லட்சுமி வந்து நினைக்கிறாங்க, இந்த பூஜையில என்ன நடக்குன்னு நம்ம சொல்லி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாருக்கு தெரியாம ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. அப்போ பார்க்கும்போது திருவோட முதுகு பகுதி தான் தெரியுது. அப்போ அவங்க முகத்தை லட்சுமி வந்து பார்க்கவே இல்லை. அப்போ உடனே லட்சுமி நினைக்கிறாங்க, இந்த வீட்டில் நம்ம எல்லாருமே பார்த்துட்டோம், ஆனால் அவர் மட்டும் நம்ம பார்க்கவே இல்லையே, அவர் யாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாமா அப்படின்னு அவங்க அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு வராங்க. அப்படி வரும்போது ஒவ்வொருத்தரும் அங்கே சுற்றி வளைச்சு நிற்குங்க, பார்க்கவே முடியுது, அவரை மட்டும் நம்மளால பார்க்கவே முடியல அப்படின்ட்டு அவங்க அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அவங்க திரு வந்து அவங்க முகத்தை திருப்பவும் அப்போ உடனே வந்து அவங்க லட்சுமி பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே திருவை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, இவரை தானே நம்ம தேடிட்டு இருக்கிறோம், நம்ம கழுத்துல தாலி கட்டினவர் இந்த வீட்டில் இங்கே தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்தது அவங்க பதறி போய் ஓடோடி வராங்க. அப்போ மயில் அங்கே வரவும் உடனே அவங்க கிட்ட கேட்குறாங்க, அங்கே உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் தான் வந்து திருத்தம்பி, அவருக்கும் திவ்யாவுக்கும் தான் கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து லட்சுமிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல.
என்னம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது இல்லைனா ஒன்றும் இல்லைனா அப்படின்றோம். சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே அவங்க வந்து ஏதோ ஒரு பொருள் எடுக்க வந்திருக்காங்க போலுக்கு, அதை எடுத்துட்டு போயிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா லட்சுமி வந்து பதறி துடிச்சு அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இவருக்கும் திவ்யாவுக்கும் கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் நடக்க போதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தன் கழுத்துல கிடக்கிற அந்த தாலி எடுத்து அவங்க பார்த்துக்கிட்டு அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது, திரு வந்து லட்சுமியை பார்ப்பாங்களா, பார்த்ததுக்கு அப்புறமா என்ன நடக்க போகுது, ஏன்னா திருவுக்கும் திவ்யாவுக்கும் கல்யாணத்துக்குள்ள எல்லா ஏற்பாடுமே வந்து அடுத்ததான் வந்து பண்ண போறாங்க. அடுத்ததான் அந்த கதையில என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.